GST வரி, மின்கட்டண உயர்வு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் இயங்கி வரும் பெரும்பாலான விசைத்தறிகள் உடைக்கப்பட்டு எடைக்கு விற்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட விசைத்தறிகள் உள்ளன. மின்கட்டண உயர்வு, GST வரி, கூலி பிரச்சினை உள்ளிட்ட காரணங்களால் விசைத்தறி காடா உற்பத்தி தொழில் நாளுக்கு நாள் நலிவை சந்தித்து வருகிறது. இதன் காரணமாக தறிகளை விற்பனை செய்வதும் உடைக்கப்பட்டு பழைய இரும்பு கடைக்கு கொண்டு செல்வதும் பரவலாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சூலூர் அருகே காடாம்பாடி கிராமத்தில் குடோனிலிருந்த விசைத்தறிகள் உடைக்கப்பட்டன. ஜாப் ஆர்டர் கொடுக்கும் மில்கள் கடந்த சில மாதங்களாக ஒப்பந்தத்தின்படி உயர்த்தப்பட்ட கூலியை கொடுக்காமல் இழுத்து அடித்து வரும் நிலையில் விசைத்தறிகளை இயக்கும் தொழிலாளர்களுக்கு உயர்த்தப்பட்ட கூலியை சரிவர கொடுக்க இயலாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் மாற்றுத் தொழிலை தேடி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளதாக விசைத்தறி தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.